தங்கச்சிமடம் பகுதியில் மிகவும் குறைவான மின்சாரமே வந்து மின்சார வாரியத்தால் வழ- வழங்கப்படுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஹ், தொண்ணூறுல இருந்து நூற்றம்பது வோல்ட் தான் மின்சாரம் வருது. இதனால பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜில் பால் கூட வைக்க முடியல. மின்விசிறிகள், மின்விளக்கு கூட எரிய மாட்டேங்குது. இரவுல பார்த்தீங்கன்னா வெக்கையிலே படுக்க வேண்டிய சூழ்நிலை. ஒரு ஜெராக்ஸ் இருக்குன்னா கூட நாங்க வந்து போய் பாம்பன்லயோ ராமேஸ்வரத்துல எடுக்க வேண்டிய சூழ்நிலை. இப்படி உள்ள சூழ்நிலையில இதை கண்டிச்சு க- வந்து நாங்க வந்து அஹ், தங்கச்சிமடம் ஊர் நல கமிட்டி சார்பாக வர்த்தக சங்கம், பொதுமக்கள் எல்லாம் நினைஞ்சு இணைஞ்சு அஹ், மே- வர்ற மே ஏழுல வந்து ஒரு கடையெடுப்பு உண்ணாவிரதத்தை அழைப்பு கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு வந்து அஹ், ஊராட்சி மன்ற தலைவர் அஹ், முன்னிலையில ஏஎம்மா வந்து தலைமையில பே- பே- பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அதன் அடிப்படையில அவங்க இந்த பிரச்சனைகளை, தங்கச்சி மடத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி செய்து தர்றோம், அதே மாதிரி பார்த்தா புதிய மின்மாற்றிகள் அமைச்சு தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு மாசம் டைம் கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில இந்த கடையெடுப்பு மற்றும் உண்ணாவிரதத்தை அஹ், இந்த பொதுமக்கள் வர்த்தக சங்கமும் தள்ளி வச்சிருக்கோம். இது ஒரு மாசத்துல அவங்க செய்ய நிறைவேற்றி தரலைன்னா மீண்டும் இந்த போ- போராட்டம் அஹ், வேறு வடிவில் வீரியமாக செயல்படுத்தும் என்று அரசுக்கும் மின் வாரியத்துக்கும் தெரியப்படுத்துகிறோம்.